வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். சமூக வலைதளங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்த வேண்டும். கரூரில் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கும் விழாவில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு ஆலோசனை வழங்கினார். இனி விரிவான செய்திகள். கரூர் மாவட்டத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் 11ஆம் வகுப்பு படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு தமிழக அரசால் வழங்கப்படும் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கரூர் மாவட்டத்தில் உள்ள வாங்கல் அரசு ஆண்கள் மற்றும் பெண்கள் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் 44 மாணவர்கள், 58 மாணவிகள் என மொத்தம் 102 பேருக்கு தமிழக அரசின் பள்ளி கல்வித்துறை சார்பில் விலையில்லா மிதிவண்டி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் தங்கவேல் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு விலையில்லா மிதிவண்டிகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி வளாகத்தில் அமைந்துள்ள சமையல் கூடத்தை ஆய்வு செய்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய மாவட்ட ஆட்சியர் தங்கவேலு கூறும்போது, மாவட்டம் முழுவதும் உள்ள 14 பள்ளிகளில் பயிலும் 1214 மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் மொத்தம் 56 பள்ளிகளுக்கு 6144 மிதிவண்டிகள் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தனி திறமைகள் உள்ளது. அந்த திறமைகளை ஒருங்கிணைத்து பேஸ்புக், யூடியூப், ட்விட்டர் சமூக வலைதளங்களில் தங்களுக்கு பிடித்த துறையில் மாணவர்கள் பள்ளி படிப்புடன் சேர்ந்து சமூக வலைதளங்களை ஆக்கப்பூர்வமாக பயன்படுத்தி தங்களது தனி திறமைகளை மேம்படுத்தினால் மாணவர்களின் எதிர்காலம் பிரகாசமாக அமையும் என மாவட்ட ஆட்சியர் ஆலோசனை வழங்கினார். G3 செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.
போய் கல்லூரி போய் படிச்சுதான் அந்த கம்ப்யூட்டர் பற்றி தெளிவாக தெரியணுங்கிறதுல, அதில் இருக்கக்கூடிய ஹார்ட்வேர், சாஃப்ட்வேர் என்ன சொல்லக்கூடிய நுண்பொருள்களை பற்றி இன்னும் சீராக நீங்கள் தெரிந்து கொண்டீர்களானால் உங்கள் எதிர்காலத்துக்கு மிக உதவும். அதே போல் ஒருத்தருக்கு பெயிண்டிங் வரைவதில் திறமை வரலாம், ஒரு சிலருக்கு சிற்பங்கள் செதுக்குவதில் திறமை வரலாம், ஒரு சிலருக்கு கணக்கு நன்றாக வருவதால் அக்கௌண்ட்ஸ் செய்வதில் நல்ல திறமை பெறுவீர்கள். இப்படி பல்வேறு தனித்திறமைகளை நீங்கள் தயவு செய்து வளர்த்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு சோசியல் மீடியா நிறைய வந்துவிட்டது. யூடியூப்லேருந்து, ஃபேஸ்புக்லேருந்து, வாட்ஸ்அப்லேருந்து அத்தனை இருக்குது. நீங்கள் எந்த துறையில் ஒரு கூடுதலான ஒரு திறனை வளர்த்துக்கிற விரும்புகிறீர்களோ அதுக்கு தகுந்த அந்த சோசியல் மீடியாவை தேர்ந்தெடுத்து அதை ஆக்கப்பூர்வமான வழிகளுக்கு மட்டும் பயன்படுத்தி உங்கள் பள்ளி படிப்போடு அதையும் சேர்த்து கொண்டு வந்தீர்களானால் உங்கள் எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக அமையும். உங்களுக்கு எது பிடித்ததோ, பேஷன் இருக்குதோ அந்த தொழிலில் நீங்கள் நாளைக்கு மிகச்சிறந்த சாதனையாளர்களாக மலர முடியும் என கேட்டுக்கொண்டு இந்த
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.